இன்றைக்கி வந்துட்டு முருங்கைக்காய் பல்ப் தொக்கு பண்ண போகிறோம். முருங்கைக்காய் வந்துட்டு இந்த மாதிரி இட்லி போனியில் வச்சுக்கோங்க. குக்கரில் போட்டு தண்ணியில் வச்சிங்கன்னா அதோட ச சாரெல்லாம் அதுலேயே போயிடும். நீங்கள் இந்த மாதிரி இட்லி போனியில் வச்சிங்கன்னா எல்லாம் நல்லா வெடித்து வரும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இடையில இடையில வெடிச்சிருக்கும். அப்போ நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அப்போ தான் நம்ம அதை ரெண்டாக பிச்சு அந்த ஸ்பூனில் எடுக்கும்போது நல்லா வழுக்கிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா நிறையா வணக்கி எடுக்க போகிறோம். அதனால எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் தான் போடணும். என்கிட்ட சின்ன வெங்காயம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் ஒரு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தையே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வணக்கி எடுக்கணும். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வணங்கிருச்சு, இதை தனியாக எடுத்துக்கலாம் பிரித்து. இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி. மூணுங்கிறது ஏன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது முருங்கைக்காய், அதனால கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூ டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. வர கொத்தமல்லி லைட்டாக வணங்கிருச்சு. அதோட அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கருப்பு எள், இதை மூணையும் நாம் இதில் போட்டு இப்போ வணக்க போகிறோம். ஒரு நாலு வரமிளகாயும் வறுத்து எடுத்துக்கோங்க. வணக்கி வச்சதை நம்ம நல்லா ஆற விட்டு ஒரு பேஸ்ட்டு பண்ணிக்கணும். இவ்வளோ முருங்கைக்காய் எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்களா? நான் இதெல்லாம் காசு போட்டு வாங்கலைங்க. என் வீட்டுக்கார் நைட் வேலைக்கு போகும்போது முருங்கைக்காய் மரம் நிறையா பார்ப்பார். அதில் இருந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ரெண்டு காய் மூணு காய் பறிச்சுட்டு வருவார். ஏன் நைட் ஷிஃப்ட்டும் வேலை வரும் அவருக்கு. ஏன்னா கிரைன் வண்டி தான் இல்லைங்களா, அதனால் அதில் கிடைக்கும் போது சேர்த்து சேர்த்து வச்சு இப்போ இவ்வளோ முருங்கைக்காய் சேர்ந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இதை இப்படி பண்ணிடலான்ட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். நல்லா வெந்த முருங்கைக்காயை இப்படி ரெண்டாக பொளந்திங்கன்னா உங்களுக்கு அது எடுக்கிறதுக்கு பாருங்கள், ஒரே ஸ்பூனில் ஒரே வழி, அவ்வளோதான். நல்லா வெந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லா வரும், இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். எனக்கு நல்லாவே வருது. அப்போ நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நீங்களும் நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி பல்ப்பு எடுத்து வச்சுட்டு அடுத்தது என்ன, வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச விழுது, இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள்,
ஆ
மிளகாத்தூள் கொஞ்சமாக மிளகா சேர்த்துக்கோங்க.
ஒரு பழைய கிலோ உடம்பு தண்ணி. அஞ்சு கிலோ பில் போட்டு போகிறேன்.
ஏன்னா வர மிளகா சேர்த்துருக்கோம். இது காஷ்மீரி மிளகாத்தூளுங்கிறனால காரம் அவ்வளோக்கா இருக்காது.
நான் இருக்கிற பில் போட்டுருங்க.
கிரேவி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கினதுக்கப்புறமா இந்த தொக்கில் வந்துட்டு நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல.
காலையிலா?
அதனால புளி கரைசலை வந்துட்டு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க.
சரி சரி.
ஏன்னா புளிப்புக்கு இந்த புளி கரைசல் மட்டும்தான்.
ஆ அப்படியா?
நான் ஒரு ஐம்பது கிராம் புளி வந்துட்டு போட்டிருக்கேன்.
ஆ ஆ. சரி, நான் வாங்க, ஒரு ஆயிரம் போட்டுக்கலாம். ஆ, சொல்லுங்கண்ணா.
இது போட்டதுக்கப்புறமா புளியோட பச்சை வாசம் போகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி நல்லா வற்றி இந்த கிரேவியும் வற்றி நல்லா எண்ணெய் பிரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்காய் தோ பல்ப்பை எடுத்து போட்டுட்டு லைட்டாக ஜாகரி, நாட்டு சக்கரை போட்டாலும் சரி வெல்லம் போட்டாலும் சரி கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்குறது தான். அடுத்தது பார்க்கலாம், இருங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக வெல்லம் இது கலந்து விட்டுட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு கேரட் பரட்டினோடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்காய் பல்ப்பை போட்டு ரொம்ப நேரம்லாம் வேக விட தேவையில்லைங்க. ஆல்ரெடி வேக வச்சது தான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பரட்டி கொடுத்துட்டு நம்ம இறக்கி வைக்க வேண்டியதுதான். ஒரு வழியாக முருங்கைக்காய் பல்ப் தொக்கு செஞ்சாச்சு. செஞ்சதை டேஸ்ட் பண்ணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த டிஃபனில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வழியாக சமைச்சு முடிச்சாச்சு. ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு டிஃபன்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. என்னோடய ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பெல்லை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.